வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பைபிள்ல சில வரிகள் நமக்கு ஆறுதல் சொல்ற மாதிரியும், நம்மளை தேத்துற மாதிரியும், நம்மளுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரியுமான சில வரிகளை பார்க்கலாம். அதாவது பைபிள் படிக்கும்போது நமக்கு முதல்ல நமக்கு என்ன பண்ணும், முதல்ல நமக்கு என்ன செய்யுது இந்த பைபிள் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க, நம்ம மனசுல இருக்கிற இந்த துன்பம், கஷ்டம், வலி, வேதனை, பிரச்சனை, இந்த நெகட்டிவிட்டி, இந்த மாதிரி எல்லாத்தையும், இந்த மாதிரி குப்பைகள்லாம் முதல்ல க்ளீன் பண்ணும். முதல்ல க்ளீன் பண்ணிட்டு லைட்டு போடும். இருளாக இருக்கிற இடத்துல வெளிச்சத்தை கொடுக்கும். அதான் பாசிட்டிவ், பாசிட்டிவ் கொடுக்கும். அதுக்கப்புறம் தாங்க இந்த நம்ம ஸ்பிரிச்சுவலில் பெரிய ஆள் ஆகிறதும், அந்த பெரிய ஞானத்தை அடையிறதும் அதெல்லாம் அப்புறம் தான். முதல்ல அந்த நெகட்டிவ்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாசிட்டிவை கொடுக்கும். இதுதான் முதல்ல வேணும். முதல்ல ஒரு மனிதர்களா நல்லபடியா வாழுங்கப்பா. அதுக்கு தானே நான் வாழ் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. முதல்ல சந்தோஷமா வாழுங்க, நிம்மதியா வாழுங்க, நல்லபடியா வாழுங்க. அதைத்தான் முதல்ல பைபிள் நமக்குள்ள செய்யும். முதல்ல இந்த தேவையில்லாத கவலைகள்லாம் விளக்கும். சரி, நமக்கு இன்னைக்கு ஜீசஸே வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்க போறாரு. அவரே வந்து நமக்கு கவுன்சிலிங் கொடுக்க போறாரு. நம்ம கிட்ட கேட்க போறாரு, என்னதான்ப்பா உன் பிரச்சனை, ஏன் தான் அப்படி இருக்கிற அப்படின்னு அவரே வந்து நம்ம கிட்ட பேச போறாரு. ரொம்ப கருணைங்க ஜீசஸ். நம்ம அதுதான் அவருக்கு வேணும். நம்ம முதல்ல சந்தோஷமா இருக்கணும். அந்த கவலைலாம் நம்ம படக்கூடாது. அந்த துன்பம், அந்த டிப்ரெஷன் இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம சந்தோஷமா இருக்கணும், அதை பார்க்கணும். அதுதான் அவருக்கு முதல்ல வேணும். அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாம். ஸோ அதுக்காக அவரே வரப்போறாரு. ரொம்ப கருணைங்க அவரு. நம்ம கஷ்டம் பட்டு அவர் தாங்க மாட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல ஆஹ் இரண்டு சகோதரிகள் இருப்பாங்க. அந்த இரண்டு சகோதரிகளோட சகோதரன் வந்து இறந்து போயிட்டு இருப்பாரு. அப்போ ஜீசஸ் அந்த இடத்துக்கு வருவார். அந்த துக்கம் நடந்த இடத்துக்கு வர வருவார். இந்த ரெண்டு சகோதரிகளும் போய் போய் அவங்க அவருடைய கையை பிடிச்சிட்டு அழுவாங்க. இப்படி அழும்போது ஜீசஸுமே உடஞ்சி அழுதுருவார். அவருக்கு தெரியாது, அவருக்கு எல்லாமே தெரியும். இந்த ஆன்மாவுக்கு இறப்பே கிடையாது, இந்த உடலாகி இந்த சட்டைக்கு மட்டும்தான் இறப்பு, ஆன்மாவுக்கு இறப்பே கிடையாது. இது அவருக்கு தெரியும். இது அவருக்கு தெரியாமையே அழுறாரு. ஏன்? அவ்வளவு ஒரு அன்பு, அவ்வளவு இரக்க மனசு. நீங்க அழுதா என்னால தாங்க முடியாது. ஸோ அப்பேற்பட்ட அன்பு தான் ஜீசஸ். அவரே வந்து இப்போ நமக்கு கவுன்சிலிங் கொடுக்க போறாரு, நமக்கு ஆறுதல் சொல்ல போறாரு, நம்ம கிட்ட கேட்க போறாரு.
வா, இங்க வா, உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? ஏண்டம்மா, ஏன் தங்கம், ஏன்பா, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, ஏன் இவ்வளோ துன்பப்படுற, ஏன் இப்படி வ வேதனை வலிகளெல்லாம் அனுபவிக்கிற, ஏன் அழற, ஏன் சோகமா இருக்கிற, என்னதான் உன் பிரச்சனை, என்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ அப்படியே அன்பு மயமா வராரு, அன்பு மயமா வந்து கேட்குறாரு. அன்பே உருவானார். அவருடைய கண்ணுல கருணை மட்டும்தான் இருக்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, வந்து அவரே கேட்குறாரு, என்னதாம்மா உன் பிரச்சனை, ஏன் இப்படி இருக்க, என்ன வேணும்? பா, பக்கத்து வீட்டுக்காரனை பாத்தியாப்பா, எதிர் வீட்டுக்காரனை பாத்தியாப்பா, என் கூட படிச்சவனை பாத்தியாப்பா, என் சொந்தக்காரனை பாத்தியாப்பா, எல்லாரும் நல்லா வசதியா இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏன்பா இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன்பா இவ்வளோ கஷ்டம், நான் மட்டும் ஏன்பா இன்னும் ஏழையாவே இருக்கேன், ஏன்பா? அதுக்கு ஜீசஸ் சொல்றாரு, ஏழைகளாகிய நீங்கள் பாக்கியவான்கள், ஏழைகள் ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது அப்படின்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்? இப்ப இந்த உலகமே என்ன, எதை நோக்கி போயிட்டு இருக்கு? பணம், அதை அதை ஒண்ணு நோக்கி தான் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம பணம் இருக்கும்போது, நம்ம பணக்காரனா இருக்கிறோம் அப்படின்னா என் என்னெல்லாம் இருக்கும் அங்க? ஆணவம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், பதவி இருக்கும். இது எல்லாமே என்ன செய்யும்? பாவங்களை தான் கொண்டு வந்து சேர்க்கும். அது பா பாவத்தின் வழி பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளை அறிய அறிந்தோ அறியாமலோ பல பாவங்களை இந்த பணம் நம்மளை செய்ய வச்சிரும். இப்போ அந் நான் ஏழையா இருக்கிறேன், இந்த பாவம்லாம் எதுவுமே எனக்கு வந்து சேரல, நான் பியூரா இருக்கிறேன் அப்படின்னா நீ விண்ணரசுக்கு போயிடுவ. அதாவது அந்த முக் அந்த மோட்ச நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முக்தி நிலை, அதை போய் அடைஞ்சிருவ. உனக்கு உனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்ரா, உனக்கு இது ரொம்ப நல்லதுதான், உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கிற, இது உனக்கு நல்லதுதான். அதாவது இந்த பிறப்பு இறப்பு இது என்ன சிறிய ஒரு வாழ்க்கை தானே. இப்போதான் சின்ன பிள்ளைங்களா நம்மளே இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ நம்மளே வளர்ந்துட்டோம், பெரிய ஆளாயிட்டோம். இப்போ காலம் வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, வேகமாக சுற்றிட்டு இருக்கு, நம்ம இப்படியே வந்துட்டோம். இது இன்னும் கொஞ்ச நாள்ல இது இப்படியே முடிஞ்சிரும், இது கொஞ்ச நாளைக்கு தானே, கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கலாமே இந்த கஷ்டத்தெல்லாம். அதுக்கப்புறம் விண்ணுலகத்துக்கு வந்தா ஜீசஸ் சொல்றாரு, நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்குவேன், நான் சந்தோஷமா உன்னை பார்த்துக்க போறேன், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற, எதுக்கு இவ்வளோ க துன்பம் அடையிற?
இதெல்லாம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாமே நல்லதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பணக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட்ஸ், அப்படியே பிரச்சனை பிரச்சனை இருப்பாங்க. இந்த ஏழையாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எதுவுமே இல்லை, ஏதோ வேலைக்கு போகிறாங்க, அந்த சம்பளம் வருது, அது அந்த சம்பளத்தில் அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே பீஸ்ஃபுல்லாக வாழ்வாங்க. மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை ஏழைகளுக்கு. இதுவே பணக்காரங்களுக்கு பார்த்தா ஆயிரத்தெட்டு பிரச்சனை. இந்த கம்பெனியில் சரியாக இந்த வேலையெல்லாம் நடக்குதா, ஆளுங்க வந்துட்டாங்களா, இதை இந்த வேலையை ஒழுங்காக முடிச்சாங்களா, இந்த இந்த நாளுக்குள்ளே இத்தனை இந்த டார்கெட்டை முடிக்கணும், இதை ரீச் பண்ணணும், ஐயோயோயோ ஆயிரத்தெட்டு பிரச்சனை அவங்களுக்கு. அமைதியே கிடையாது. அமைதியான மனசுல தான் கடவுள் வருவார். அந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி பாதையை அமைதியாக இருக்கும்போது தான் நம்ம அமை அடைய முடியும். ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இறைவன்கிறதே ஒன்று யோசிக்கவே மாட்டோம். கடவுள்னே அவங்களுக்கு ஒரு தாட்டே வராது. அப்போ ஏழைகளாக இருக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே நல்லதுக்கு தான்ப்பா, எல்லாமே நல்லதுக்கு தான், உனக்கு நல்லது தான் நான் செஞ்சுருக்கிறேன், நீ கவலைப்படாத. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்துக்கிட்டு வந்துட்டேன்னா உனக்கு மிகப்பெரிய நன்மை இருக்குது, அதனால கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அடுத்து பா என்னப்பா பண்ணுறது, வாழ்க்கையே ஒரே கஷ்டமாக இருக்குப்பா, ஒரே துன்பமயமாக இருக்குது, எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, என்னதான் பண்ணுறது, என்னால் முடியலப்பா, என்னால் முடியல, இந்த கஷ்டம் என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறேன். ஜீசஸ் சொல்கிறாரு, என்ன என்ன என்னதான் உன் பிரச்சனை, என்னதான் உன் கஷ்டம்தான் என்ன, ஏன் அப்படி துன்பப்படுற, எல்லாமே நல்லதுக்கு தான். இப்போ இந்த பிறப்பு இறப்பு வாழ்க்கை இருக்கு இல்லையா, எதுக்கு, ஏன் ஏன் அப்படின்னா இங்க நம்ம பாடம் கற்றுக்க வந்திருக்கிறோம். இது ட்ரைனிங். ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு சூழ்நிலையுமே நமக்கு டெஸ்ட் தான். இந்த பக்குவ நிலையை நம்ம அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம பெஸ்ட் வெர்ஷனாக நம்ம கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கிறோம். இப்போ முன்னாடி இருந்த மாதிரி நம்ம இப்போ இல்லை. அப்போ இருந்த நமக்கும் இப்போ இருக்கிற நமக்கும் நி நிச்சயமாக வித்தியாசம் இருக்கும். அப்போ இருந்த கோபம் இல்லை, அப்போ இருந்த ஒரு வெறுப்பு இல்லை, அப்போ இருந்த ஒரு நெகட்டிவ் இப்போ இல்லை. ஸோ நம்ம நம்ம பெஸ்ட்டு வெர்ஷனாக கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கிறோமா? இதற்கெல்லாம் என்ன காரணம்?
என்ன காரணம்? அந்த எக்ஸாம் தான் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த பிரச்சனைகள் தான் நமக்கு இதெல்லாம் நமக்கு செய்யவே வைக்குது. நம்ம இப்படி பெஸ்ட் வெர்ஷனா கன்வெர்ட் ஆகிறோம்னா அந்த துன்பம் தான் காரணம். இல்லைன்னா நம்மளால இந்த முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில அடைய முடியாது. இந்த துன்பம் தாங்க நம்மளை நம்மளை தட்டி தட்டி சிற்பமாக்குது. ஒவ்வொரு எக்ஸாமும் அந்த அந்த துன்பம் தான், அந்த கஷ்டம்தான். அது எப்படி எதிர்கொண்டு நீ வெளியே வர்ற, அதை எப்படி அதை பாசிட்டிவா மாத்துற அப்படிங்கிறதா நீ இதுல ஜெயிக்கிறியா, இந்த பயிற்சி களத்துல நீ ஜெயிக்கிறியாங்கிறதே. இதெல்லாம் நமக்கு நல்லதுதான். ஐயோ ரொம்ப நல்லதுங்க. பிரச்சனை யாருக்கெல்லாம் துன்பம் மேல துன்பம், கஷ்டம், பிரச்சனை இதெல்லாம் அதிகமா இருக்கும், அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆத்மாக்கள். சிலருக்கெல்லாம் கஷ்டமே இருக்காது. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கதான் செய்யுது. இந்த உலகத்துல எல்லாருக்கும் கஷ்டமே இருக்கதான் செய்யும். ஆனா அவன் ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க. ஏதோ ஒரு ஒரு சில கஷ்டங்கள் இருந்தாலுமே நல்ல ஒரு குடும்ப அமைப்பு, நல்ல சந்தோஷமான ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை இதெல்லாம் இருக்கும். அவங்கள போய் பாருங்க, அவங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு பக்குவ நிலை அடைஞ்சிருக்கவே மாட்டாங்க. அப்படியே வாழ்வாங்க, அப்படியே அந்த உலகியல் வாழ்க்கையை அந்த இன்பத்தை அனுபவிப்பாங்க, அப்படியே போய் சேர்ந்துருவாங்க. எந்த பக்குவ நிலையும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. இதுக்கு தானப்பா வந்திருக்கிறோம் இந்த உலகத்துக்கு, இதுதானே முக்கியம். அப்ப இது எது செய்ய வைக்குது? இந்த துன்பங்கள் தான் செய்ய வைக்குது. இந்த துன்பங்கள் தான் நம்மளை பெரிய லெவலுக்கு கொண்டு போறதே அந்த துன்பங்கள் தான், தோல்விகள், வலிகள், வேதனைகள் தான். இப்போ இதெல்லாம் நமக்கு நல்லதுதான் செய்யுது. அதனாலதான் நான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறேன். இந்த துன்பம்லாம் நீங்க அனுபவிச்சு நீங்க இதில் பாடத்தை கத்துக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். அவங்க யாரு கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆறுதல். கஷ்டமே இல்லாதவங்களுக்கு எப்படி ஆறுதல் கிடைக்கும்? அவங்களுக்கு தான் எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். அதாவது இந்த துன்பத்துல இருந்து அந்த வெளி ஒரு வெளியே வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிக்கும் போது தாங்க அது சுவையே தெரியும். இப்ப வெயில்ல இருந்து வந்தாங்கன்னா அந்த நிழலோட அருமை தெரியும். நிழல்லே இருக்கிறோம், இந்த நிழலோட அருமை எப்படி தெரியும்? அந்த தாகத்துல அது ஆஹ் தண்ணி வேணும் அப்படின்னு த ஏங்கி தவிக்கும் போது தண்ணி கிடைச்சாதானே அந்த தண்ணியோட அருமை தெரியும், அந்த சுவை தெரியும். அப்பாடா அப்படியே அந்த தண்ணி உயிரே கொடுக்கும். அப்போ இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு நல்லதாங்க செய்யும். இப்ப வீடே இல்லை ஒருத்தருக்கு, வீடே இல்லை. இப்போ அவங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடு அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நிறைவு கொடுக்கும். ஏன்னா அவங்க இல்லாத அந்த துன்பத்துல இருந்து அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. இப்போ துன்பத்தை அனுபவிச்சாதான் இன்பத்தோட ஒரு மகிமையா தெரியும்.
இப்போ சி சில பேருக்கு பொ பொண்ணே கிடைக்கல, கல்யாணம் கல்யாணம் சீக்கிரம் ஆகலை. இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த காலத்து மக்கள் யங்ஸ்டர்ஸு, அது ஒரு பத்தோட பதினொன்று கல்யாணங்கிறது. வேலை ப படிப்பு முடிஞ்சதா, கல்யாணம் முடிஞ்சதா, அது ஒரு கமிட்மெண்ட்டு. சாரி, படிப்பு முடிஞ்சதா ஒரு கமிட்மெண்ட்டு, வேலை முடிஞ்சதா ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு நல்ல வீடு கட்டினானா அது ஒரு கமிட்மெண்ட்டு, இது எல்லாமே ஒரு கமிட்மெண்ட். அப்போ கல்யாணமும் ஒரு கமிட்மெண்ட், அவ்வளோதான், பத்தோட பதினொன்று. இப்போது அது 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 ஒரு சந்தோஷமே இருக்காதுங்க, அதில் ஒரு நிறைவு இருக்காது. ஒரு விஷயத்த நம்ம ஏங்கி தவிக்கும் போது இது நடக்கணும், இது ஒன்று வேணும் அப்படின்னு நம்ம அதை ஆசைப்பட்டு ஒன்று கிடைக்கும் போது அது கொடுக்குற திருப்தியே வேற. அதை நேசிப்போம். அந்த துன்பத்திலேருந்து வந்து அந்த அந்த ஒரு இன்பம் கிடைக்குது இல்லையா, அது எதுவா, அது ஒரு மனிதர்களானா கூட சரி, அது ஒரு பொருளானாலும் சரி, அதை நேசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா நான் எவ்வளோ துன்பத்துல இருந்தேன், அந்த துன்பத்திலிருந்து ஒரு இன்பம் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெருசா இருக்கு, அதை நம்ம போற்றுவோம், ரசிச்சு வாழ்வோம். அது கொடுக்குற ஒரு சுவையும் சந்தோஷமும் அது வேறையா இருக்கும். அப்ப அவங்க வாழ்க்கை அவங்க இன் சந்தோஷமா வாழ்வாங்க. அவங்க தான் ஆறுதல் பெறுவாங்க, அவங்க தான் ஒரு இன்பத்தை அடைவாங்க, அவங்க தான் எல்லா சந்தோஷத்தையும் அடைவாங்க. இப்போ இந்த துன்பங்கள்லாம் உங்களுக்கு நல்லதுக்கு தான்பா கொடுக்குறேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆறுதல் பெறுவீர்கள், நான் பார்த்துக்கிறேன் உங்களை. நீங்க என்னதான் கவலைப்பட்டாலும் ஆறுதலுக்கு நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. அடுத்து சரி, மறுபடியும் ஒரு புலம்பல் தான். போங்கப்பா, இந்த வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பா இருக்கு, எதை பார்த்தாலும் வெறுப்பா இருக்கு, என் என்ன நினைச்சாலும் வெறுப்பா இருக்கு, வாழ்க்கையே ஒரே போர் தான், ஒரே வெறுப்பு தான், யாரையும் பிடிக்கல, யாரு யா யாருக்கிட்டையும் பேசவும் பிடிக்கல, வாழ பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல, வெறுப்பா இருக்கு, போங்கப்பா எனக்கு வேணாம் இந்த வாழ்க்கையே. ஐயோ அப்படி சொல்லக்கூடாதுடா, இரக்கமா இருங்க, இரக்கமா இருங்க. இது மிகப்பெரிய விஷயங்க. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. ஏன்? நீங்க இரக்கமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். இது மிக பெரிய ஒரு விஷயம், ஹையர் ஃப்ரீக்குவன்சி இரக்கம். அது என்ன ஃப்ரீக்குவன்சி? இப்போ இப்போ ரேடியோ சேனலை டியூன் பண்ணுறோம்.
Ninety three point five, ninety seven point five அந்த மாதிரிலாம் நிறைய ஃப்ரீக்குவென்சி இருக்குது. இப்போது அந்த ஃப்ரீக்குவென்சியில் டியூன் பண்ணும்போது கரெக்டாக அந்த சேனல் வரும். எப்படி அப்படின்னா அந்த ஃப்ரீக்குவென்சியில் தான் அந்த சேனல் ஒளிபரப்பு செய்கிறாங்க. இப்போ நிறைய நெட்ஒர்க்ஸ் இருக்குது. இப்போ கரெக்டாக நம்ம ஒரு நெட்ஒர்க்லேருந்து இன்னொரு இன்னொரு நெட்ஒர்க் ஃபோன் பண்ணுறோன்னா அந்த ஃப்ரீக்குவென்சிலேருந்து அதை அதை ஈர்த்துட்டு வரும். இப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் ஃப்ரீக்குவென்சியாக தான் வேலை செய்யுது, அலைவரிசை. இப்போது நம்ம எண்ணங்கள் கூட அப்படிதான், ஃப்ரீக்குவென்சி தான். கோவத்துக்கு ஒரு ஃப்ரீக்குவென்சி இருக்கும். கோவம், பயம், இதெல்லாம் ரொம்ப லோவர் ஃப்ரீக்குவென்சி. இதுக்கெல்லாம் ஒரு நம்பர் இருக்கு. கோவம், இப்போ கோவம், பிரச்சனைகள், ஒரு பயம் சார்ந்த உணர் ஒரு உணர்வு, சந்தோஷம், ஆனந்தம், நிம்மதி, அன்பு, கருணை, இதில் எல் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீக்குவென்சியில் லெவல் அதிகமாயிட்டே இருக்கும். அந்த ஹையர் ஃப்ரீக்குவென்சி என்னன்னா இரக்கம். இப்போ ஒரு கோவப்படுறோம், கோவமாக இருக்கிறோமா, கோவமாக இருக்கிறோன்னா ஆ கோவமாக இருக்கிறேன் அப்படி இல்லை, நான் ரொம்ப கோவமாக இருக்கிறேன். அப்போ ஒரு உணர்வு வருதா, அந்த உணர்வு ஃப்ரீக்குவென்சி ஃப்ரீக்குவென்சியாக போய் பிரபஞ்சத்தில் அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து நமக்கே கொடுத்துரும். கோவமாக இருக்கு, மறுபடியும் மறுபடியும் நம்ம கோவப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதே ஃப்ரீக்குவென்சி எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா ஒரு அன்பாக இருக்கிறோம், ஐயோ எவ்வளோ அன்பாக இருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு அந்த ஒரு உணர்வை கொடுக்குறோமா, அந்த உணர்வு போய் அப்படியே ஃப்ரீக்குவென்சியாக போய் அந்த ஈர்த்துட்டு வரும். அதே அன்பை சந்தோஷத்தை ஈர்த்துட்டு வரும். மறுபடியும் நமக்கு சந்தோஷமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். த யூனிவர்சல் ஒர்க்ஸ் இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கு, இதுதான் இப்படி தான் நடக்குது. அப்போது இரக்கங்கிறது ஹையர் ஃப்ரீக்குவென்சி இருக்கிறதுல எல்லாத்த விட அதிகமான ஃப்ரீக்குவென்சி இறக்கிறதுக்கு இரக்கத்துக்கு தான் இருக்குது. அப்போ இரக்கம் கொடுத்தா உனக்கு அதே தான் கிடைக்கும், வேறையா கிடைக்கும். நீ இரக்கம் கொடு, உனக்கு அதே இரக்கம் கிடைக்கும். நீ வாழ்க்கையில நொந்துக்காதப்பா, யாரையும் வெறுக்காத, யாருக்கும் யா யாரையும் நினச்சி கஷ்டப்படாத. நீ இரக்கத்தை கொடு, கருணையை கொடு, அது உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. அடுத்து, பா இந்த வாழ்க்கையே கஷ்டமா இருக்குப்பா, என்னதான் பண்றதுன்னே எனக்கு புரியல, இந்த வாழ்க்கையே எனக்கு புரியல, என்ன பண்றதுனே தெரியல, ஒரே கஷ்டம் பிரச்சனைலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையே புரியல, என்ன அடுத்த என்ன ஸ்டெப் எடுக்கிறதுனே தெரியல.
நீ ஏன்டா ஸ்டெப் எடுக்கிற? அதுக்கு தான் நான் இருக்கனே. ஜீசஸ் சொல்கிறாரு, அதுக்கு தான் நான் இருக்கிறேனே, நான் பார்த்துக்கிறேன் உன்னை, நான் தான் பார்த்துக்கோ, உனக்கு உனக்கு நான் தான் இருக்கிறேன்ல, எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மிக அற்புதமான ஒரு வரி, ஒரு வசனம். ஏன் அப்படி கஷ்டப்பட்டு சுமந்துட்டு இருக்க? நான் தான் சுமக்கிறதுக்கு இருக்கனே, என்கிட்ட கொடுத்துருங்களேன், ஏன் அப்படி தூக்கி சுமந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. இப்போ ஒரு வண்டியில பயன் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம். நம்ம லக்கேஜ்லாம் தூக்கி நம்ம தலையிலே தூக்கி வச்சுக்கிறோம். இந்த அந்த மாதிரி தான் நம்ம கஷ்டம், இந்த கஷ்டத்தெல்லாம் தூக்கி நம்மளே வச்சுக்கிறோம். எப்பா நீ தூக்கி தலையில வச்சாலும் சரி கீழே வச்சாலும் வண்டி தான் சுமக்க போகுது. நீ ஏன் தூக்கி தலையில வச்சுக்கிற? கீழே தான் இறக்கி வைய, அதுதான் சுமக்கிறதுக்கு தான் ஒருத்தர் இருக்கிறாரே, அவர் பார்த்துக்குவாரு. இறக்கி வச்சிருங்க, கடவுள்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவாரு. எல்லாமே இறைவன் செயலுங்க. இங்க எல்லாமே ப்ரீ பிளான்ட். இந்த வயசுல இவங்களுக்கு இது நடக்கணும், இது இப்படிதான் நடக்கணும், இந்த வயசுல இவங்க இவங்களை சந்திப்பாங்க, இந்த வயசுல இவங்களுக்கு இது நடக்கும், இவ இவங்களுக்கு இப்பதான் இது நடக்க போகுது, எல்லாமே க எல்லாமே கரெக்டா செயல்பட்டு செயல்பட்டுட்டு இருக்கு. எல்லாமே ஒரு ப்ளூ பிரிண்டாவே கடவுள் கொண்டு வந்துட்டாரு. அவர் எல்லாமே அவர் கையில வச்சிருக்கிறார், எல்லாமே அதன்படிதான் நடக்கும். சரி, சொல்றாங்களே சில பேர் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இது என் குரு சொன்னாங்க, அவர்கள் விதியை மதியால் வெல்வார்கள் என்ற விதி அவங்களுக்கு இருக்கணுமா, அப்படிங்கிற ஒரு விதி அவங்களுக்கு இருக்கணும். அப்ப அவங்க விதியை மதியால் வெல்வார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாமே நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. எல்லாமே இங்க சரியாதான் நடக்குது, எதுவுமே தவறா நடக்கலைங்க. எல்லாமே இது ஏன், இது ஏன், இது ஏன், எல்லாத்துக்கும் பதில் கடவுள்கிட்ட இருக்கு. அவர் எல்லாமே சரியா தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கு புரியல, நமக்கு தெரியல, அதனால கடவுள்கிட்ட கொடுத்துருங்க, கடவுள் பார்த்துக்குவாரு. எல்லாமே இங்க சரியா நடந்து, அந்த நம்பிக்கை வேணும். அது நம்பிட்டோம் அப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டா கடவுள் நமக்கு என்னெல்லாம் செய்வாரோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. நம்புங்க, கடவுளை நம்புங்க. நான் தான் பார்த்துக்கிறேன், என்னை விட் என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்படியே ஜீசஸ் நம்மக்கிட்ட வந்து கெஞ்சுறாருங்க. நம்ம நம்ம சந்தோஷம்தான் அவருக்கு முக்கியம், வேற எதுவுமே அவருக்கு முக்கியம் இல்லை. நம்ம சந்தோஷத்துக்காக தான் அவர் இருக்கிறாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.